வணக்கம் முத்துக்குமார் சார்.
வணக்கம்.
சார், திண்டுக்கல்ல பரபரப்பான செய்தி பார்க்க முடிகிறது. மார்க்சிஸ்ட் Communist கட்சி தெருமுனை பிரச்சாரம்ன்ற பேர்ல பாத்தீங்கன்னா இந்து முன்னணியை தாக்கியதாக தகவல் வருகிறது. பின்னணி என்ன சார்?
அதாவது பாத்தீங்கன்னா, இன்னைக்கு பல்வேறு இடங்கள்ல மார்க்சிஸ்ட் Communist கட்சி தெருமுனை பிரச்சாரம் என்ற பெயரிலே முருக பக்தர்கள் மாநாடு சரிவர நடக்கக்கூடாதுன்னு ஏகப்பட்ட இடத்துல பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கிறாங்க. இதுல பாரத பிரதமர், உத்தம தலைவர், உலக தலைவர் திரு மோடி அவர்களையும் amitshah அவர்களையுமே இழிவுபடுத்தி பேசியதாகவும், காடேஸ்வரா, அதாவது இந்து முன்னணி மாநில தலைவர் திரு காடேஸ்வரா அவர்களை இழிவுபடுத்தி பேசியதாகவும், அங்கிருந்த பொதுமக்களோடு சேர்ந்து இந்து முன்னணி நிர்வாகிகள் சென்று இதுபோல் ஏன் பேசுகிறீங்க அப்படின்னு கேட்டதற்கு அவர்கள் தாக்க வந்திருக்கிறாங்க. அந்த இடத்துல தாக்க வந்து இந்த இந்து முன்னணி நிர்வாகிகளை தாக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்து முன்னணி நிர்வாகிகள் தாக்கப்பட்டவர்கள் திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில வந்து அட்மிஷன் போடப்பட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்கள நாங்க பார்க்க சென்றோம். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக பார்க்க சென்றோம். பார்க்க சென்று விட்டு வெளியில வர்றப்ப பாத்தீங்கன்னா அங்கேயும் வந்து நாளை ஏற்பாடு செய்யப்பட்ட, நாளை மறுநாள் அங்க வர்றதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட முருகத்தல் மாநாட்டுக்கு யாரும் சரி வர செல்லக்கூடாது அப்படின்னு Communist கட்சி சார்ந்த சில நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரோடு மறியல், சாலை மறியல் அமரப்பட்டு பல்வேறு வழிகள்லையும் வந்து காவல்துறையின் உதவியோட எல்லா வேலையிலுமே செஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கு இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதில் பாத்தீங்கன்னா குறிப்பாக பாத்தீங்கன்னா திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட துணைத் தலைவர் பாலமுருகன் என்பவருடைய தலையில மிகப்பெரிய ஒரு பலத்த காயம் ஏற்பட்டு இப்பொழுது அவர் அட்மிட் செய்யப்பட்டிருக்கிறாரு. பல தையல்களும் அவருக்கு போடப்பட்டு இப்பதான் அட்மிஷன் போட்டுக்கிறாங்க அவருக்கு. நம்ம என்னன்றது நான் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.
எதற்காக சார் அந்த தாக்குதல் நடைபெற்றுச்சு? ஏன் பாலமுருகன் மீது தாக்கினாரு சார்? யார் தாக்குனாங்க சார்?
அவங்க சாலை மறியலில் ஈடுபட்ட போது இந்து முன்னணியும் வந்து சாலை மறியலில் ஈடுபட போனப்ப போலீஸ் வந்து இருவரையுமே சாலை மறியலில் ஈடுபட வேணாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நமது பாரதிய ஜனதா கட்சி தான் தொண்டர்கள் பூராமே எல்லாமே நம்ம ஓரமா நம்ம போலான்னு சொல்லி ஆர்கனைஸ் பண்ணி கூப்பிட்டுட்டு இந்த பக்கமா வந்துடலாம்னு சொல்லி கூப்பிட போனவர் தான் இடையில போன அந்த பாலமுருகன் தலையில தான் அந்த காயம் ஏற்பட்டது. அடித்தவர்கள் Communist கட்சியை சார்ந்தவர்கள் அடிச்சாங்க. அந்த ஃபுட்டேஜ் எல்லாமே காவல்துறைக்கு கொடுக்கப்பட்டிருக்குங்க.
காவல்துறை தரப்புல இருந்து என்ன நடவடிக்கை மேற்கொண்டு வராங்க சார்?
காவல்துறை தரப்பிலிருந்து நிச்சயமாக நடவடிக்கை எடுப்போம் என்று உறுதி கூறியிருக்கிறாங்க. ஆமா, அவங்க உறுதியாக வந்து நாங்கள் நிச்சயம் வந்து ஃபுட்டேஜ் இருக்கு, நிச்சயமாக வந்து அவர்கள் மேல் எஃப்ஐஆர் போடப்பட்டு உறுதியாக நடவடிக்கை எடுப்போம் என்று காவல்துறை காவல் கண்காணிப்பாளர் அவர்கள்ட்டையும் நாங்கள் சொல்லிட்டோம். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கிட்டையும் சொல்லிட்டோம். இங்கே வந்திருந்த டிஎஸ்பி அவர்கள்ட்டையும் சொல்லியிருக்கிறோம். உறுதியான முறையில் எஃப்ஐஆர் போடும்னு சொல்லி சொன்னதுனால அனைவரும் கலைத்து கூட்டு வந்து விட்டோம். இனிமே பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் என்ன நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்று.
சார், பொது இடத்துல இருந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு மதத்திற்கு எதிராக நீங்க அந்த கூட்டத்துக்கு மாநாட்டுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசுவது எந்த விதத்துல இது நியாயம் சார்?
அதற்கு பிறகுமே
எப்படி இதெல்லாம் அனுமதி கொடுக்கப்பட்டுச்சு சார் அங்க?
இது நாம் கேட்க வேண்டிய கேள்வி மட்டுமல்ல, காவல்துறை அந்த கேள்வி கேட்கணும். ஏன்னா அந்த வீடியோவும் வெளியே, அதாவது வந்து நீ பாத்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் அனைத்து Facebookலயும் சரி, இன்ஸ்டாலையும் சரி, எல்லா பக்கமும் இன்ஸ்டாகிராம்லயும் வந்திருக்குது. இது பூராமே வந்து நிச்சயமாக எங்களின் சார்பாக வந்து நிச்சயம் வந்து comment செய்யப்படும். இதுக்கு உரிய நடவடிக்கை வந்து காவல்துறை எடுக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். இதுவே பார்த்தீங்கன்னா Communist டுக்கு இன்னைக்கு வந்து இது எப்படி வந்து பெர்மிஷன், இதுக்கான பெருமனை பிரச்சாரத்துக்கான பெர்மிஷன் கொடுக்கப்பட்டதுன்னு தெரியல. என்ன கண்டென்ட் பேச போறோம்னு சொல்லி நிச்சயமாக அவங்க மென்ஷன் பண்ணியிருந்திருப்பாங்க. அந்த தெருமுனை பிரச்சாரத்தில் எதற்காக அந்த தெருமுனை பிரச்சாரம் போடப்படுகிறது என்று, அதுல முருக பக்தர்கள் மாநாடுக்கு யாரும் போகக்கூடாது என்று நாங்கள் தெருமுனை பிரச்சாரம் செய்ய போகிறோம் சொல்லியிருக்கிறாங்களான்றதெல்லாம் காவல்துறை நிச்சயம் அதெல்லாம் பார்க்கணும். இதுவே இங்கு ஒரு இஸ்லாமிய கூட்டத்திற்கோ ஒரு இஸ்லாமிய மாநாட்டிற்கோ ஒரு கிறிஸ்துவ மாநாட்டிற்கோ செல்ல வேணாம்னு சொல்லியிருந்தா இங்கே என்ன நடந்திருக்கும்னு நம்ம அனைவருமே அறிந்ததுதான். ஆனால் இந்த முருக பக்தர்கள் மாநாடு என்பதுமே தமிழக அரசு மற்றும் காவல்துறை அனைவருமே வந்து வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றனர். Communist கட்சியின் இன்றைக்கு செய்த செயல் என்பது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதை மேலும் பார்க்காமல் உடனடியாக வந்து துரிதமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றுதான் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நாங்கள் வலியுறுத்திருக்கிறோம். இன்றைக்கு
ஆளும் கட்சி தரப்புல இருந்து தான் அமைச்சர்கள் தொடர்ந்து வந்துட்டு குற்றச்சாட்டு வச்சிட்டு இருக்காங்க. இது வந்துட்டு அரசியல் மாநாடு தான், ஆன்மீக மாநாடு கிடையாதுன்றாங்க. கூட்டணி கட்சி தலைவர்களும் அதே நிலைப்போக்குல போறது சரியா சார்?
கூட்டணி கட்சிகள் நீங்க சொல்ல எல்லாருமே புத்தாம் பொதுவாக அனைவருமே ஒன்று சேர்த்து பேசிவிட முடியாது. இதுல பாத்தீங்கன்னா பல லட்சம், அதாவது ஆரம்பிக்கப்பட்டு 4-5 நாட்கள்ல பார்த்து இப்ப போய் தரிசனம் பண்ணாத அறுபடை வீடையுமே வந்து ஒரே இடத்துல தரிசனம் செய்த அத்தனையுமே பொதுமக்கள் தான், நிர்வாகிகள் கிடையாது. இது அந்த மாநாட்டு மைதானத்துல போய் பார்த்தீர்களானே தெரியும். அது சோசியல் மீடியால வளம் வந்து கொண்டிருக்கிறது. எல்லா டிவி சேனல்ஸுமே நீங்க பார்க்க முடியும். அதை பூராமே இத்தனை நாளா தரிசனம் பண்ணி நேற்றெல்லாம் அங்க பாத்தீங்கன்னா வந்து உள்ளே சென்று பார்ப்பதற்கு அத்தனை கூட்டம், பொதுமக்களுடைய கூட்டம். வந்தவர்கள் அனைத்துமே வந்து பூராமே பொதுமக்கள் தான். மதுரை மட்டும் அல்லாது, மதுரை சுற்றுவட்டார பகுதியில் மட்டும் அல்லாது தமிழகத்திலிருந்து அனைத்து பகுதியிலுமே இருந்து வந்து ஆவலுடன் பொதுமக்கள் வந்து அதில் கலந்துருக்கிறாங்க. அதே போல நாளை மறுநாளுமே வந்து முக்கியமான நிகழ்ச்சியை வந்து பொதுமக்களுக்கான நிகழ்ச்சி தானே தவிர இது அரசியல் நோக்கம் உட்கொண்டது மட்டும் அல்ல, பொதுமக்களுக்கான மாநாடு தான். முருகபக்தர் நாங்கள் நடத்தக்கூடிய முருகபக்தர் மாநாடு பொதுமக்களுக்கானதுதான்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.